இன்று Bayless கான்லியின் பதில்கள்.
நீங்க இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு கொடூரமான புயலுக்கு நடுவுல இருக்கிறீங்க. காற்று ரொம்ப கடுமையா வீசுது. ஒருவேளை அந்த காற்று உங்க குழந்தைகளையோ அல்லது உங்க உடல் ஆரோக்கியத்தையோ தாக்கலாம். ஒருவேளை நீங்க உங்க வேலையை பற்றியதான சூறாவளியில இருக்கலாம். நீங்க மிகவும் கடுமையா துன்புறுத்தப்படுறீங்க அல்லது உங்க நிதியின் தொடர்புடையதா இருக்கலாம். இது வெறும் சின்ன பிரச்சனை தான். ஆமா, இது வெறும் சின்ன பிரச்சனை தான். இயேசு சொன்ன இந்த உவமையில இருவரும் வார்த்தையை கேட்டனர். செயலில் தான் வித்தியாசம் இருந்தது. அவர்கள் இருவரும் கேட்டார்கள். ஆனால் வார்த்தையை கேட்டு செயல்படாதவர்களை துன்பம் அழித்தது. ஆமா, ஆனா வார்த்தையை கேட்டு செயல்படாதவங்களை துன்பம் அழிச்சது. அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தவர் தேவனுடைய வார்த்தை என்ற கன்மலையின் மீது கட்டப்பட்டதால் அவர்களுடைய வீடு உறுதியாக நின்று கொண்டிருந்தது. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. வணக்கம், நான் Bayless Conley. நீங்க என் கூட இணைஞ்சதுக்கு நன்றி சொல்லி உங்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்க. கடந்த வாரம் இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்திருந்தா ஒவ்வொரு விசுவாசியும், அதாவது மூன்று வெவ்வேறு காற்றுகள், ஒவ்வொரு விசுவாசியும் தங்க வாழ்க்கையில எதிர்கொள்ளும் சவால்களை குறிக்கும் மூன்று வெவ்வேறு காற்றுகளை பத்தி தியானிச்சிருந்தோம். இந்த காற்று பற்றி புதிய ஏற்பாட்டுல பேசப்பட்டிருக்கு. அவை உருவகம் மற்றும் உண்மையில நாம எல்லாரும் சமாளிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். சென்ற முறை அதை பார்த்தீங்கன்னா சந்தேகத்தின் காற்றை பற்றி நாம பேசியிருந்தோம். யாக்கோபு புத்தகத்துல உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவாக இருந்தால் அவர் தேவனிடம் கேட்க கடவன், அப்பொழுது தேவன் அவனுக்கு கொடுப்பார், குற்றம் கண்டுபிடிக்க மாட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த நபர் எந்த சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையுடன் கேட்கணும். ஆமா, சந்தேகப்படுபவர் காற்றினால் அலைகழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர். அந்த நபர் நிலையற்றவர் மற்றும் இருமனம் கொண்டவர். அவர்கள் தேவனிடம் கேட்கும் எதையும் பெறவே மாட்டார்கள், நிச்சயம் பெற மாட்டார்கள். சந்தேகம் கொண்டவர் மற்றும் இருமனம் கொண்டவர் அவர்கள் கேட்கும் ஞானம் அல்லது வேறு எதையும் பெற மாட்டாங்க. சந்தேகத்தின் காற்றை வெல்வது பற்றி நாம பேசியிருந்தோம். ஆமா, அதே மாதிரி எங்களோட Youtube சேனலுக்கு மற்றும் இணையதளத்திற்கு போய் அந்த செய்தியை கேளுங்க. அதை செய்ய நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இப்போது விசுவாசிகளாக நாம எல்லாரும் எதிர்கொள்ளும் மற்றொரு வகையான காற்றை நான் சொல்ல இப்போ விருப்பப்படுறேன். அது என்னன்னா, அதுதான் தவறான கோட்பாட்டின் காற்று என்று சொல்லப்படுது. முதலில் சந்தேகத்தின் காற்று. கடந்த முறை நாம் அதை தியானிச்சிருந்தோம். ஆனா இப்போ தவறான கோட்பாட்டின் காற்று பற்றி தொடங்குவோம். நான் எபேசியர் நான்கு பதினொன்று என் கே ஜே வி வசனம் பதினாறுல இருந்து சில வசனங்களை படிக்க விருப்பப்படுறேன். எனவே கவனமா கேளுங்க. அது என்ன சொல்லுதுன்னா, அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்க தரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். ஏன்? வசனம் பன்னிரண்டு, பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் Christ வின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு எதிர்வான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய Christ வுக்குள் எல்லாவற்றின் மேலையும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாய் இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாயிருக்கிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. கோட்பாட்டின் ஒவ்வொரு காற்றாலும் அலைகழிக்கப்படும் பிள்ளைகளாக இருக்க வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்துகிறார். இந்த தவறான கோட்பாட்டின் இந்த தவறான கோட்பாட்டின் காற்றை நாம எப்படி வெல்வது? ஓகே, முதலாவதாக இது மிகவும் எளிதானது. மேலும் கடந்த வாரத்துல நாம கேட்ட செய்தியோட ஓரளவு இது தொடர்புடையது. உங்க வேதத்தை வாசிங்க, தேவனுடைய குமாரனை பற்றிய உங்க அறிவை அதிகப்படுத்துங்க. சிலர் கோட்பாட்டின் ஒவ்வொரு காற்றிலும் உண்மையிலே கொண்டு செல்லப்படுறாங்க. நகரத்துக்குள்ள எந்த காற்று வீசினாலும் அவர்கள் அதில் சிக்கிக்கொண்டு அதனுடன் எடுத்து செல்லப்படுறாங்க. நான் சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக போதகராக இருந்து வருகிறேன். அதை விட நீண்ட காலமா நான் ஊழியத்திலையும் இருக்கிறேன். நான் அநேக மக்களை பார்த்திருக்கிறேன். சமீபத்திய மற்றும் மிகப்பெரிய புதிய பளபளப்பான பொருட்களை அவர்களின் கண்களுக்கு முன்னால் வைக்கிறார்கள். அவர்கள் அதை பற்றி கொள்கிறார்கள். அது வசனத்தின்படி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் உச்ச நிலைக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. அது மீண்டும் மீண்டும் நடக்கிறத நான் நிறையவே பார்த்திருக்கிறேன். நம்ம இப்போ படிச்ச அந்த வசனங்கள் உடல் ஒன்றாக இணைந்திருப்பதை பற்றி பேசுகின்றன. கலந்து கொள்வது மட்டும் இல்லாம இணைக்கப்பட்டுள்ளன. நீங்க இணைந்திருக்கிறீங்க. இது முழு உடலையும் ஒன்றாக இணைச்சு ஒன்றாக பின்னி ஒவ்வொரு பகுதியையும் எதையாவது வழங்குவதை பத்தி பேசுது. இது ஒரு உள்ளூர் தேவாலய கூட்டுறவு பாடத்தை காட்டுது. ஆமா, இது ஒரு உள்ளூர் தேவாலய கூட்டுறவு படத்தை காட்டுது. நீங்க பிரிந்து இருக்கும் போது உங்களுக்கு இல்லாத பாதுகாப்பு ஒரு வழிப்பட்டு சமூகத்திற்குள் உள்ளது. தேவாலயத்துல உள்ள மற்ற விசுவாசிகளோட நீங்கள் உறவில் ஈடுபடும் போது நீங்கள் வித்தியாசமான அல்லது சில கூக்கி கோட்பாட்டை கொண்டு வந்தா மக்கள் ஏதாவது சொல்ல போறாங்க. கவனிங்க, தேவாலயத்துல உள்ள மற்ற விசுவாசிகளோட நீங்க உறவில் ஈடுபடும் போது நீங்க வித்தியாசமான அல்லது சில கூக்கி கோட்பாட்டை கொண்டு வந்தா மக்கள் நிச்சயம் ஏதாவது சொல்ல போகிறார்கள். அவர்கள் கேள்வி கேட்க போகிறார்கள். நீங்கள் விளிம்பு நில வேதபூர்வமற்ற போதனைகள் அல்லது விசித்திரமான கோட்பாட்டை பரப்பும் நபர்களோட நீங்க தொடர்பு கொள்ள தொடங்கினா அவர்கள் உங்களை எச்சரிக்க போகிறாங்க.
ஒரு ஓநாய் செய்ய விரும்பும் முதல் காரியம் உங்களை மந்தையிலிருந்து பிரிக்கிறது தான். ஆமா, உங்களை முதல்ல மந்தையிலிருந்து பிரிக்கிறது தான். நீங்க மற்ற மந்தைகளோட ஒன்று சேராம இருக்கும்போது நீங்க பாதிக்கப்படக்கூடியவர்களா ஆகிவிடுவீங்க. ஏராளமான ஆலோசகர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. அதாவது இணைத்துக் கொள்ளுங்கள் என்று நீதிமொழிகள் புத்தகத்துல வேதம் சொல்லுது. தேவாலயத்துல நீங்க ஈடுபடுங்க, கலந்து கொள்வது நல்லது. ஆனா விசுவாசிகள் சிறிய கூட்டத்திலும் கலந்துக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்ற பாதுகாப்பு இருக்கு. உங்களுக்கு சவால் விடவும் உங்களை கேள்வி கேட்கவும் தயாரா இருக்கும் நண்பர்கள் உங்ககிட்ட இருந்தா நீங்க சில விசித்திரமான கோட்பாடுகளிலோ அல்லது வேதபூர்வமற்ற ஒன்றிலோ மூழ்கி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமா, உங்களுக்கு அப்படி நண்பர்கள் இருந்தா இந்த விசித்திரமான கோட்பாடுகளிலோ அல்லது வேதபூர்வமற்ற ஒன்றிலோ மூழ்கி இருக்க வாய்ப்பில்லை. இது மூணு முக்கியமானது. இது மூன்றாவது விஷயம். முதலாவதாக உங்க Bible ஐ வாசிச்சு வேதாகமத்தை நன்கு அறிந்திருங்கள். இரண்டாவது இரண்டாவது தேவாலயத்தின் ஒரு பகுதியாக நீங்க இருக்கணும். ஆமா, தேவாலயத்தின் ஒரு பகுதியா. மூன்றாவது, ஆவிக்குரிய அதிகாரத்தை அங்கீகரித்து அதற்கு அடிபணிவது முக்கியம். எபேசியரிலிருந்து நாம இப்ப வாசிக்கும் அந்த வசனங்கள் பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் மற்றும் மேய்ப்பர்கள் ஆகியோருக்கு பரிசுத்தவான்களை சித்தப்படுத்துவதற்கோ சரீரத்தை மேம்படுத்துவதற்கோ இயேசு வெவ்வேறு ஊழிய வரங்களை கொடுத்திருக்கிறாரு. தேவாலயத்தில் உள்ள தலைவர்களுக்கு பொறுப்பாக இருக்கணும். கவனிங்க, நான் சில கடுமையான சர்வாதிகார தலைமையை பற்றி பேசல. ஆனாலும் கூட தேவாலயத்தில் தலைவர்களை தேவன் நியமிக்கிறார் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. மேலும் அவர் மந்தையை வழி நடத்துறதுக்காக நுண்ணறிவு மற்றும் மேற்பார்வை ஆகிய இரண்டையும் அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது என்கேஜேவி இதுல இருந்து இந்த வசனங்களை நீங்க வாசிங்க. அது என்ன சொல்லுதுன்னா, ஆகையால் உங்களை குறித்தும் மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள். இப்போ ஒன்றாக கூடியிருந்த தலைவர்களின் குழுவிற்கு பவுல் எழுதின கடிதம், அதாவது உங்களை பற்றியும் தேவனுடைய சபையை மேய்ப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் உங்களை கண்காணிகளாக ஏற்படுத்திய மந்தைகள் அனைத்திற்கும் எச்சரிக்கையாக இருங்கள். உண்மையில் தேவனின் திருச்சபையை ஊக்குவிக்கவும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணவும் அவர்களை வழி நடத்தவுமான காரியத்தை மேய்ப்பர்கள் செய்கிறார்கள். அவர் தனது தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை. நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். ஒரு தலைவராகவும் ஒரு போதகராகவும் ஓநாய்களுக்கு நான் ஒரு காரியம் வச்சிருக்கேன். மந்தையை மேய்க்கவும் வழி நடத்தவும் தேவன் எனக்கு நுண்ணறிவையும் மேற்பார்வையையும் கொடுத்திருக்காரு. வேதம் இதை எபிரேயர் பதிமூன்று பதினேழுல விசுவாசிகளுக்கு சொல்லுது, உங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று. இப்போது இது ஒரு பெரிய பெரிய பொறுப்பு. நான் மக்களின் ஆத்மாவை கவனிச்சுக்கணும். நான் பிரசங்க மேடையில இருந்து போதனை பிரசங்கங்களை கையாளுறேன். சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும். சமீபத்திய பற்று ஒன்று இருக்கு. நீங்க இந்த விஷயத்திலோ அல்லது அந்த விஷயத்திலோ ஒரு குழுவை ஈடுபடுத்துறீங்க. இது ஆவிக்குரிய யுத்தம் அல்லது வேறு ஏதேனும் விஷயங்களை கையாளும் ஒரு தீவிரமான உண்மையா இருக்கலாம். அவர்களின் பெயர்களை குறிப்பிடாம நான் அந்த பிரச்சனைகளை பிரசங்க மேடையிலிருந்து கையாளுவேன். மேலும் அந்த பிரச்சனைகள் குறித்த உண்மையை நான் மக்களுக்கும் தெரிவிப்பேன். மேலும் அவ்வப்போது நான் நானோ அல்லது தேவாலயத்துல உள்ள மற்ற தலைவர்களோ ஒருவருடன் தனித்தனியாக அவர்கள் கடைபிடித்த ஒரு கோட்பாட்டை பற்றியோ அல்லது அவர்கள் தழுவிய ஒன்றை பற்றியோ நாங்க பேசுவோம். அல்லது அவர்கள் சிலரோட பழகத் தொடங்கலாம். சில மேலோட்டமான போதனை அல்லது வேத பூர்வமற்ற நடத்தையின் மேலோட்டம். நாங்க மக்களோட பழகுவோம். ஆமா, கவனிங்க, நாங்க மக்களோட பழகுவோம். அவர்களின் ஆத்துமாக்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. மறுபடியும் சொல்றேன், நாங்க மக்களோட பழகுவோம். அவர்களின் ஆத்துமாக்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. ஆனா நாம சொல்வதை கேட்கும் மக்களுக்கு மட்டுமே எங்களால் உதவ முடியும். சுருக்கமாக, தவறான கோட்பாட்டின் காற்றை வெல்வதற்கு இங்கே மூன்று விஷயங்கள் இருக்கு. நம்பர் ஒன், உங்கள் வேதத்தை நீங்க படிக்கணும், உண்மையை தெரிஞ்சிக்கணும். அப்புறம் இரண்டாவது இரண்டாவதாக பைபிளை நம்பும் ஒரு நல்ல உள்ளூர் தேவாலயத்தோட இணைஞ்சிருங்க. நான் இப்போ உலகெங்கிலும் உள்ளவர்களோட பேசுறேன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க பகுதியில ஒரு நல்ல வேத நம்பிக்கையுள்ள வேதாலயம் இருக்கிறதா நான் உங்களுக்கு பந்தயம் கட்டுறேன். நீங்க விரும்புறதை விட அதிக தூரம் நீங்க வாகனம் ஓட்டுறதுக்கு வேண்டி இருந்தாலும் கூட நீங்க தேவனுடைய வார்த்தைகளை உட்கொண்டு Jesus வை நேசிக்கும் மற்றும் மந்தையை நேசிக்கும் உண்மையான அழைக்கப்பட்ட ஆவிக்குரிய போதகர்களால கண்காணிக்கப்படும் ஒரு மக்களின் ஒரு பகுதியா மாறுறது தான் மதிப்புக்குரியது. மூன்றாவது, தேவாலயத்துல தேவன் வைத்திருக்கும் தலைமைக்கு கீழ்ப்படிந்து பொறுப்பாக செயல்படணும். அப்பதான் நீங்க சில விசித்திரமான போதனையின் காற்றால இழுக்கப்பட மாட்டீங்க. சரி, விசுவாசிகளாகிய நாம எதிர்கொள்ள வேண்டிய மற்றும் வெல்லக்கூடிய மற்றொரு காற்றை பற்றி நாம இப்ப பேசலாம். இது பிரச்சனையின் காற்றுன்னு சொல்லப்படுது. மத்தேயு ஏழு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு இயேசு பேசுகிறார். அவர் சொல்றார், ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியுள்ளாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது. விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். நம்ம எல்லாரும் புயல்களை எதிர்கொள்றோம். அவைகள் ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் வருகின்றன. நாம சிக்கல் மற்றும் தவிர்க்க முடியாத காரியங்களை எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். நீங்க முதிர்ந்த விசுவாசியா அல்லது இளம் விசுவாசியாங்கிறது முக்கியம் கிடையாது. நாம ஒரு வீழ்ச்சி அடைந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது பிரச்சனைகள் நிறைஞ்ச உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க இப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருக்கலாம், உங்க வாழ்க்கையில் ஒரு கொடூரமான புயலுக்கு நடுவுல இருக்கிறீங்க. காற்று பலமாவும் வீசிக்கொண்டிருக்கு. ஒருவேளை உங்க திருமணத்தின் மீது காற்று வீசுகிறது. உங்க திருமணத்தையும் நீங்க திருமணம் செய்ய நிச்சயித்த நபருடனான உறவையும் அழிக்க பயம் முறுத்தலாம். ஒருவேளை காற்று உங்க குழந்தைகள் அல்லது உங்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது வீசலாம். ஒருவேளை நீங்க உங்க வேலையை பற்றி ஒரு முழு வேகமான சூறாவளியில இப்ப இருக்கலாம். நீங்க கடுமையாக துன்புறுத்தப்படுறீங்க அல்லது அது உங்க நிதியோட தொடர்புடையதா இருக்கலாம். இது வெறும் பிரச்சனை தான். இது அனைத்து வடிவங்களிலும் அளவுகளிலும் வந்து கொண்டு இருக்கு. பிரச்சனையின் காற்று நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் வீசிக்கிட்டு இருக்கு. இயேசு சொன்ன இந்த உவமையில இருவரும் வார்த்தையை கேட்டாங்க. செயல்ல தான் வித்தியாசம் இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே அத கேட்டாங்க. ஆமா, ரெண்டு பேருமே. ஆனா வார்த்தையை கேட்டு செயல்படாதவரை துன்பம் அழிச்சுது. அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தவர் தேவனுடைய வார்த்தை என்ற கன்மலையின் மீது கட்டப்பட்டதால அவங்களோட வீடு உறுதியா நின்னுச்சு. ரெண்டு பேர் தேவாலயத்துல உட்கார்ந்து ஒரே பிரசங்கத்தை கேட்டு தங்கள் வாழ்க்கையில் முற்றிலும் மாறுபட்ட முடிவுகளை பெறலாம். ஒருத்தர் அதை கேட்கிறாரு, கவனிங்க, ஒருத்தர் அதை கேட்கிறாரு, அதுக்கப்புறம் ஆமென்னு சொல்றாரு, சிறந்த குறிப்புகளை எடுத்துக்கிறாரு. ஆனா அதை செயல்படுத்தல. மற்றவர் உடனடியா அதை கடைப்பிடிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. தாராளமா இருக்கிறதன் அவசியத்தையும் தாராள மனசோட உங்க வருமானத்தின் ஒரு பகுதியை கொண்டு தேவனை கனப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அதனுடன் இணைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களையும் அதனுடன் இணைஞ்சிருக்கும் பாதுகாப்பையும் பற்றி நீங்க ஒரு செய்தியில கேட்கலாம். நீங்க ஆமீன் என்று சொல்லலாம். ஆனா வெளியே போய் அதை ஒருபோதும் கடைபிடிக்காமலும் இருக்கலாம். வேறொருவர் உடனடியாக இது ஒரு வெளிப்பாடு என்று நம்பி அவர்கள் அதை தங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறார்கள். மேலும் அவர்கள் அதன் பலனை அறுவடை செய்கிறார்கள். உங்களை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கிறது பற்றிய செய்தியா இருக்கலாம். உங்களுக்கு தீமை செய்யறவங்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்களை காயப்படுத்துறவங்களுக்காகவும் உங்களை துன்புறுத்துறவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. சிலர் அதை கேட்டு ஆம் ஆமேன் என்று சொல்றாங்க. ஆனா அவங்க அதை செய்யறதில்ல. ஆனா மற்றொரு நபர், உங்களுக்கு தெரியுமா, இதை செய்ய எனக்கு மனம் இல்லைன்னு சொல்றாங்க. இது நான் செஞ்சதுலேயே மிகவும் கடினமான காரியமா இருக்கும். ஆனா வேலையில இருக்கும் அந்த நபரிடம் நான் அன்பாக பேச போறேன். அவர் என்கிட்ட மிகவும் சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார். எனக்கு மிகவும் கீழ்ப்படிந்தவர். அவர் அந்த வார்த்தையின்படி செயல்படுகிறார். நானும் என் மனைவியும் திருமணம் செஞ்சுக்கிட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. என் மனைவி அரசாங்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு நர்ஸா இருந்தாங்க. இப்போ அவங்க தனது உரிமத்தை வச்சிருக்காங்க. ஆனா நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல காட்டன்வுட் தேவாலயத்தை தொடங்கினதுல இருந்து அவர் நர்ஸா பணியாற்றல. அன்று அவர் தேவாலயத்துல முழு நேர ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாங்க. என் மனைவி என்ன ஒரு காரியம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. என் மனைவி கிட்ட கொஞ்சம் கத்துக்கிறேன். அவங்க உள்ள வருவாங்க. ஆரம்பத்துல முழு நேரமாக சிறுவர் ஊழியத்தை அவங்க செஞ்சாங்க. எங்ககிட்ட அறுநூறு குழந்தைகள் இருக்கும் நிலைக்கு அது வந்துச்சு. இது கிட்டத்தட்ட நாங்க முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததை சொல்றேன். எங்ககிட்ட அறுநூறு குழந்தைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் இருந்தாங்க. அவ ஒரு முழு விஷயத்தையும் முழு திட்டத்தையும் உருவாக்கி இருந்தாங்க. அவங்க பாடத்திட்டத்தை ஒன்றா பெற்றுக்கொண்டாங்க. பின்னர் அவங்க செய்யும் வேலையை செய்ய நாங்க பலரை வேலைக்கு எடுக்க வேண்டி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க போய் தேவாலயத்துல மற்றொரு பகுதியை மேம்படுத்துறாங்க. அது வளர்ந்துச்சு. தன்னார்வலர்களை அங்க கூட்டிக் கொண்டு சென்றாங்க. விஷயம் வெறுமனே வெடிக்கும். பின்னர் அவங்களுடைய வேலையை எடுத்து செய்ய பலரை நாங்க பணியமர்த்தணும். தேவாலயத்தின் வரலாறு முழுவதும் அவங்க அதை செஞ்சாங்க. ஆமா, நிறைய செஞ்சாங்க. நாங்க முதல்ல திருமணம் செஞ்சுக்கிட்டப்ப நான் வேறொரு தேவாலயத்துல உதவி போதகரா பணிபுரிந்தேன். நான் இரண்டு வருடங்கள் அங்க வேலை செஞ்சேன். அவருடைய பார்வையில இன்னொருவருக்கு சேவை செஞ்சேன். ஜானட் வாரத்துல பல நாட்கள் நர்ஸா வேலை செஞ்சாங்க. மேலும் இந்த ஒரு மேற்பார்வையாளர் அவங்கள தவறா நடத்துனாங்க. அவ இத அனுபவிக்க கூடாதுன்னு அவங்களோட சீனியாரிட்டி சொன்னப்ப மேலதிகாரி அவங்களுக்கு மோசமான நேரத்தை கொடுத்தாங்க. சில காரணங்களால இந்த நபர் என் மனைவியை வெறுத்து, அதாவது ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப இரக்கமற்றதா நடந்துகிட்டாங்க. ஜானட் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப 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 டயர்டா இருப்பாங்க. ரொம்ப வேலை பழு அதிகமாக இருந்திருக்கும். அவங்க ரொம்ப வருத்தத்தோட இருப்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், நம்ம ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். அந்த நபருக்காக நாங்க ஜெபம் செஞ்சோம். அதைத்தான் செய்யணும்னு வேதம் சொல்லுது. உங்களை வெறுக்கத்தக்க வகையில் பயன்படுத்துபவர்களுக்காகவும், உங்களை துன்புறுத்துபவர்களுக்காகவும், உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். நாங்கள் அவளை ஆசீர்வதிக்கும் வார்த்தைகளை பேசுவோம். அந்த பெண்ணுக்காக ஜெபிப்போம், நிலைமைக்காக ஜெபிப்போம். நான் சொல்லுவேன், இதோ நீங்க அங்க போகணும், நீங்க அந்த நபரிடம் கிருபை இருக்கணும், தயவுடன் பதிலடி கொடுக்கணும், நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவீங்கன்னு சொன்னோம். ஆசீர்வாதத்தின் மூலம் பதிலடி கொடுக்கறது நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை வாரிசா பெறுவீங்கன்னு வேதம் கற்பிக்குது. எனவே ஜானட் உள்ள போனாங்க. அவங்க கனிவா இருந்தாங்க. அவங்க அந்த நபரை பற்றி நன்றாக பேசினாங்க. அந்த நபரின் தோளின் மீது கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பாங்க. இந்த மேற்பார்வையாளர் இந்த பெண் அவங்க, நீ ஏன் என்கிட்ட இவ்வளவு அன்பா இருக்கிறாய்ன்னு கேட்டிருக்காங்க. ஜானட்டுக்கு உண்மையிலே போனஸ் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்துச்சு. அது மிகவும் பெரிய தொகையா இருந்தது. மேலும் அவங்க சொன்னாங்க, Bayless, நான் இவ்வளோ அதிக போனஸ் பெறுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலனாங்க. பின்னர் அவங்க சொன்னாங்க, ஆனா என்கிட்ட காசோல தான் இருக்கு அப்படின்னாங்க. நான் நீயே வச்சுக்கோ அப்படின்னு அவங்க அதை வச்சுக்கிட்டாங்க. மேலும் அந்த மேற்பார்வையாளர், இல்ல நான் அதுல கையெழுத்து போட்டாச்சு, நீங்க அந்த போனஸை வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜானட் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது சரி என்று எனக்கு தோன்றல, வேறு சிலருக்கு இது போன்ற போனஸ் கிடைக்கல, மேலும் இதற்கு எனக்கு உரிமை இருக்கிறதான்னு கூட எனக்கு தெரியல. நானும் சரி நீங்க திரும்பி போய் கொடுத்துருங்க அப்படின்னு, உங்க மனசாட்சி தெளிவா இருக்கட்டும். அவங்க அந்த மேற்பார்வையாளர்கிட்ட திரும்ப போனாங்க. அவங்களும் சொன்னாங்க, பாருங்க நான் இதுல கையெழுத்து போட்டாச்சு, இதை செய்ய எனக்கு அதிகாரம் இருக்கு.
நான் உங்களுக்கு இந்த போனஸை தர்றேன்னு. இப்போ அதை எடுத்துக்கோங்க. ஜானட் அதை மீண்டும் எடுத்து வருகிறார். ஜானட் என்கிட்ட அவ அதை திரும்ப வாங்க மாட்டேன் போல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சரி பணத்தை எடுத்துக்கிட்டு போயிடுவோம். எனவே நாங்க வங்கியில டெபாசிட் செஞ்சோம். மேலும் அவங்கள துன்புறுத்தி அந்த மேற்பார்வையாளர் அவளுடைய பெரிய உறுதுணையாளர். ஏனென்றால் நாம் வார்த்தையை நடைமுறைப்படுத்துகிறோம். மேலும் தேவன் காரியங்களை மாற்றினாரு. ஒரு முறை ஒரு பெண் என்னை அழைத்ததை நான் நினைவுல கொள்றேன் நண்பர்களே. ஆமா, ஒரு தடவை என்னை அவங்க அழைச்சி, அந்த நேரத்துல எங்க தேவாலயம் மிகவும் சின்னதா இருந்த தருணம். அவங்க பேர் என்னன்னா ஷேரன். அதாவது அவங்க பேரு ஷேரன். ஷேரன் என்ன ஃபோன்ல கூப்பிட்டாங்க. நான் பதில் சொன்னேன். நான் போதகராகவும் செயலாளராகவும் இருந்தேன். ஜானட் புத்தக காப்பாளராக இருந்தாங்க மற்றும் பல பேர் அங்கே இருந்தாங்க. தேவாலயம் சின்னதா இருந்தது. எனவே நான் தொலைபேசியில பதில் சொன்னேன். ஹாய் ஷேரன். அவங்க பாஸ்டர் தேவாலயத்துல நமக்கு மூப்பர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. நான் ஆமா, நமக்கு தேவாலயத்துல மூப்பர்கள் இருக்காங்கன்னு சொன்னேன். தொடர்ந்து நான் நான் ஒரு மூப்பராக தகுதியுள்ளவன் சொன்னேன். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இப்போ நம்ப முடியாத அளவு காய்ச்சல் இருக்கு, என்னால நேரா பார்க்க கூட முடியல, எனக்கு இந்த கடுமையான தலைவலி இருக்கு, எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் மரிக்கிறது போல உணர்றேன். நான் யாக்கோபு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் உங்களில் யாராவது வியாதிப்பட்டு இருக்கிறீர்களா? அவர்கள் சபையின் மூப்பர்களை வரவழைப்பார்களாக, அவர்கள் வந்து அவர் மேல் கைகளை வைத்து எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுவார்களாக. அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். மேலும் அவன் பாவம் செய்திருந்தால் அவைகள் அவனுக்கு மன்னிக்கப்படும். போதகரே, நீங்க ஒரு மூப்பரா இருந்தா நீங்க வந்து எனக்கு எண்ணெய் பூசுங்க, ஜெபம் செய்யணும்னு சொன்னாங்க. நான் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்பேன்னு சொன்னேன். நான் என் சிறிய எண்ணெய் பாட்டில எடுத்துக்கிட்டு கார்ல ஏறி அவங்க வீட்டுக்கு போய் கதவை தட்டினேன். ஷேரன் கதவை திறந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், நான் இப்போ மிகவும் வேதனையில இருக்கேன், எனக்கு மிக மோசமான தலைவலி இருக்கு. நானும் சொன்னேன், சரி நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு. நாங்க வாசல்ல தான் நிக்கிறோம். நான் அவங்களுக்கு எண்ணெய் பூசி அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சேன். அவங்க கத்த ஆரம்பிச்சாங்க. ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அவங்க சொன்னாங்க, தலைவலி போயிடுச்சு, காய்ச்சல் சரியாயிடுச்சு. அவ தன் வீட்டை சுற்றி துள்ளி குதித்து ஓட ஆரம்பிச்சா. அவ அப்படியே கூச்சலிட்டா, கைகளை உயர்த்தி தேவனை துதிக்க ஆரம்பிச்சா. சிறிது நேரம் அவளோட தேவனை வணங்கிட்டு அவளை அங்கேயே விட்டுட்டேன். அவ இன்னும் வீட்டை சுற்றி வந்து தேவனை மகிமைப்படுத்தினா. சரி, அவ தேவனுடைய வார்த்தையை கேட்டா, அவ அதை நடைமுறைப்படுத்தினா. யாக்கோபு வார்த்தையை கேட்பவர்களாய் மட்டும் இருக்காமல் அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்றார். வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுகிறார்கள் என்று யாக்கோபு சொன்னாரு. இன்னொரு கதையை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலாமான்னு யோசிக்கிறேன். என்னுடைய பையன் ஸ்பென்சர், என்னோட இளைய மகன், அவன் சின்ன வயசுல அவன் இதை பார்த்துக்கிட்டு இருந்தான். இந்த வீடியோக்கள் எங்ககிட்ட இருந்துச்சு. அதாவது இது எவ்வளவு பழமையானதுன்னா அது விஹெச்எஸ் டேப்புகளை போல இருந்துச்சு. ஆமா, நீங்க இந்த பெரிய டேப்பை இயந்திரத்துல வைக்கும்போது அது தொலைக்காட்சியில ஓடும்.
எங்ககிட்ட இருந்த சில Bible கார்ட்டூன் விஷயங்களை அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். குறிப்பா அவன் பார்க்கறது உருவ வழிபாடு பற்றிய வீடியோக்கள். கிதியோன் தான் அங்கு சென்று தனது தந்தையின் வீட்டில் இருந்த சிலையை அழித்ததாக நான் நினைக்கிறேன். அது அப்படித்தான் நடந்துச்சுன்னு நான் உறுதியா நம்புறேன். இந்த குறிப்பிட்ட கார்ட்டூனின் முழு கருப்பொருளும் நம்ம எப்படி தேவனை மட்டுமே வணங்கணும், சிலைகளை வணங்கக்கூடாது என்பதை பற்றி சொல்லுது. எனக்கு அது தெரியாது. இந்த கார்ட்டூனில் நடித்தவர்களில் ஒரு நரி மற்றும் ஒரு ரக்கூன் அல்லது வேறு ஏதோ ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு அழகான சிறு குழந்தை விஷயம். ஆனா ஒரு நல்ல Bible வேத கொள்கை புதிய ஏற்பாட்டில் கூட ஒன்று யோவானின் பிரியமானவர்களே விக்கிரகங்களிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுது. இது அந்த புத்தகத்தின் இறுதி வசனமாகவும் இருக்கு. எப்படி இருந்தாலும் ஸ்பென்சர் விஹெச்எஸ் டேப்பை பார்த்து முடித்தான். அந்த நேரத்துல அவனுக்கு நான்கு வயது இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அவனது சகோதரன், அதாவது ஹாரிஸ் ஸ்பென்சர், நான் ஒரு தோராயமா சொல்றேன், ஐந்து வயது இருக்கலாம். எனக்கு தெரியாது. அவரது மூத்த சகோதரர் ஏழு அல்லது எட்டு வயது இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஸ்பென்சர் அவர்களின் படுக்கை அறைக்கு செல்லும் போது ஏதோ ஒரு பயங்கர சத்தம் கேட்கிறது. அப்போது ஏதோ ஒன்று கீழே விழுது. ஆமா, அவன் ரூமுக்கு போகும்போது ஒரு சத்தம் கேட்குது, ஏதோ ஒன்று கீழே விழுது. நாங்க எல்லாரும் அவனோட ரூமுக்கு ஓடணும். அவனுடைய மூத்த சகோதரர், அவரது இரட்டை சகோதரி, அவரது தாயார் மற்றும் நான் அங்கு நின்று கொண்டிருந்தேன். ஸ்பென்சரின் முகத்துல ஒரு பெரிய சிரிப்பு இருந்துச்சு. ஹாரிசன் வென்ற பேஸ்பால் கோப்பைய அவன் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அவரது அணி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அவருக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. அவர் இந்த கோப்பையை, முதல் இடத்திற்கான கோப்பையை தனது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மீது வைத்திருந்தார். இப்போது அது உடைஞ்சு போயிருச்சு. ஸ்பென்சர் உடைந்த துண்டுகளை அவன் வச்சிருந்தான். அவன் சொன்னான், அதாவது நான் தான் இதை செஞ்சேன் அப்பா, நான் தான் சிலையை உடைச்சிட்டேன்னா. நான் உங்களுக்கு சொல்றேன், அவனது சகோதரர் மிகவும் கோபம் அடைஞ்சாரு. ஸ்பென்சர், நீ எனது பேஸ்பால் கோப்பையை உடைச்சிட்ட. ஜானட்டும் நானும் உடைஞ்சு போயிட்டோம். இதற்காக அவனை எப்படி தண்டிக்க முடியும்? அவன் சிலையை உடைச்சிட்டான். வேத கதையில கிதியோன் சிலையை உடைத்தது போல அவர் வார்த்தையின்படி நடந்து கொண்டான். மேலும் நாங்கள் சிரித்தோம், சிரித்தோம், சிரித்து கொண்டே இருந்தோம். ஆமா, கண்டினியூஸா நாங்க சிரிச்சோம். தேவன் தேடும் இதயம் அது. வார்த்தையை கேட்டு உடனடியாக வெளியே சென்று அதன்படி செயல்படுபவர். அந்த வார்த்தை உங்க நிதியோட தொடர்புடையதா? அந்த வார்த்தை உங்க திருமணத்தோட தொடர்புடையதா? அந்த வார்த்தை அதே மாதிரி உங்க ஆரோக்கியத்தோட தொடர்புடையதா? இல்ல அது உங்க குழந்தைகளை வளர்க்கிறதோட தொடர்புடையதா? அது ஒரு எதிரிக்கு பதில் தருவதோடு தொடர்புடையதா? அந்த வார்த்தை தேவாலயத்திற்கு செல்வதோடு தொடர்புடையதா? வேதம் என்ன சொல்லுதுன்னா, Christ வின் நாள் சமீபித்து வருவதை காணும்போது நாம் ஒன்றாக கூடுவதை விட்டுவிடக் கூடாது என்று அது சொல்கிறது. இன்னும் அதிகமாக அந்த நாள் சமீபித்து வருவதை காணும்போது நாம் அதிகமாய் ஒன்று கூட வேண்டும். நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆமா, நீங்க செயல்படுத்த வேண்டியது. நான் அப்படி சொல்ல திட்டமிடாததால யாரோ இப்போது என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நீங்க Jesus வோட ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஆனா நீங்க எந்த காரணத்திற்காகவும் தேவாலயத்திற்கு போகவே இல்லை. தேவாலயத்தில் உள்ள பின்பக்கத்திற்காவது நீங்க சென்று அமர வேண்டும். உள்ளூர் தேவாலயத்துல நாட்டப்படுங்கள். நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படணும். நீங்க வார்த்தையை கேட்பவராக மட்டுமல்லாமல் அதன்படி செய்பவராகவும் இருக்க வேண்டும். வாழ்க்கையில வரும் பிரச்சனையின் காற்றை நீங்க கடக்க வேண்டும் என்றால் நீங்கள் வார்த்தையின்படி செய்பவராக இருக்க வேண்டும். போன முறையும் இந்த முறையும் செய்தியில் மூன்று விஷயங்களை பற்றி நாம பேசுறோம். முதல்ல, சந்தேகத்தின் காற்று வீசுது. நீங்கள் ஜெபித்து ஞானத்திற்காக அல்லது வேறு ஏதோ ஒன்று தேவனிடம் கேட்கிறீங்க. மேலும் ஒரு சிறிய குரல் சொல்லுது, சரி, நீங்கள் உண்மையில் விசுவாசிக்கவில்லை மற்றும் வித்தியாசமாக உணரவில்லை. தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்கவில்லை. நீங்கள் மீண்டும் பிரார்த்தனை செய்வது நல்லது. தேவன் என் ஜெபத்தை கேட்டாரா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. தேவன் எனக்கு பதில் கொடுப்பாரா மாட்டாரா என்றும் எனக்கு தெரியவில்லை என்று நீங்கள் இருமனதுடன் இருக்கிறீர்கள். நண்பர்களே, இல்லை, நீங்கள் நிலையாக இருக்கணும். நீங்கள் ஜெபித்தவுடன் தேவனுக்கு நன்றி செலுத்தணும். அவர் கொடுத்த பதிலுக்காக அவரை புகழுகிற நேரம் இது. நண்பரே, நீங்கள் நிலையாக இருப்பதற்கும் சந்தேகத்தின் காற்றை வெல்வதற்கும் வழி செயல் மற்றும் தியானத்தின் மூலம் தேவனுடைய வார்த்தையை உங்க இருதயத்துல பதிய வைக்கிறது தான். நீங்க தேவனுடைய வார்த்தையை பத்தி சிந்திக்கிறீங்க, நீங்க திரும்ப திரும்ப அதை படிக்கிறீங்க, நீங்க அதை உணரவும் செய்றீங்க. மேலும் விசுவாசங்கிறது விதைக்கப்படும் வார்த்தையின் இயல்பான துணை விளைவாகும். அவருடைய வார்த்தையை உங்க வாழ்க்கையில விதைப்பதன் மூலம் சந்தேகத்தின் காற்றை நீங்க வெல்லலாம். இப்போ இதுதான் கடந்த வார செய்தி. பின்னர் இன்று நாம பொய்யான கோட்பாட்டின் காற்றை வெல்வது பற்றி பேச ஆரம்பித்தோம். கவனிங்க, தவறான கோட்பாட்டின் காற்று எப்போதும் தேவாலயத்துல வீசிக்கொண்டு இருக்கு. அது உங்களை அழைத்து செல்ல அனுமதிக்காதீர்கள். அந்த காற்றோடு சேர்ந்து கொண்டு நீங்க செல்ல வேண்டாம். வேதத்தை நேசிக்கிறவங்களா நீங்க இருங்க. உங்க Bible ஓட ஒரு அன்பான உறவை வச்சுக்கோங்க. முதலிடம் கொடுங்க. இரண்டாவதாக ஒரு உள்ளூர் தேவாலயத்துல நாட்டப்படணும். அதே மாதிரி மூன்றாவதாக ஆவிக்குரிய அதிகாரத்திற்கு கீழ்ப்படியணும். பின்னர் பிரச்சனையின் காற்று வரும். நாம் பிரச்சனையின் காற்றை வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி செய்பவராக இருக்க வேண்டும். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்க அதை செய்யணும்னு நான் உங்க இருதயத்துல அதை வைக்கிறேன். இப்போது நீங்கள் செயல்படக்கூடிய ஒன்றை நான் உங்களுக்கு சொல்றேன். இயேசு என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இயேசு வந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்க அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இன்று கர்த்தராகிய இயேசு Christ வை விசுவாசிங்க, அவர் மீது நம்பிக்கை வைங்க. வேதம் சொல்லுது, விசுவாசத்தினாலே கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம், எந்த மனிதனும் பெருமை பாராட்டாதபடிக்கு அவர்களுடைய கிரியைகளினால் அல்ல என்று நமக்கு தெளிவாக சொல்கிறது. இது தேவனின் பரிசு. நீங்க உங்க இருதயத்துல விசுவாசிச்சா தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்றும் உங்கள் வாயால் அவரை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் மரித்தார் என்பதை நீங்க நம்புறீங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன், அவர் அதை செஞ்சாரு. அவர் உங்களுக்காகவும் உங்கள் பாவங்களுக்கான தண்டனையை அவர் கல்வாரி மரத்துல சுமந்தாரு.
உங்களை விடுவிக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்கறதுக்காகவும் அவர் தனது விலையில்லா ரத்தத்தை சிந்தினார். அந்த மாபெரும் தியாகத்திற்கு பிறகு அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் இதயத்தை அவருக்கு நீங்கள் அர்ப்பணித்து அவரை ஆண்டவராக ஒப்புக்கொள்ள நீங்க விருப்பப்பட்ட அவர் உங்களை தன்னுடனும் பிதாவுடனும் ஒரு உறவில் கொண்டு வருவார். அது ரட்சிப்பு என்று அழைக்கப்படுது. தேவனே, நான் இப்போது உம்மிடம் வருகிறேன். நான் உம்மை முழு மனதுடன் விசுவாசிக்கிறேன். தேவனிடம் சென்று இதை சொல்லுங்க. இயேசு உம்முடைய குமாரன் என்று நான் நம்புகிறேன். என் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரித்தார் என்றும் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார் என்றும் நம்புகிறேன். இயேசுவை, நான் இப்போது உம்மை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். நண்பரே, உங்களிடமிருந்து நாங்க கேட்க விருப்பப்படுகிறோம். தேவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க பிரார்த்திக்கிறேன். அடுத்த முறை உங்களை பார்க்க ஆவலோடு இருக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. குழுவில் பங்கு பெறவும் இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் Bayless Conley டாட் காமுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.